பொண்ணு கிடைக்கிற பெருசு, அதை விட மண்டபம் கிடைக்கிறது பெருசு. <laughs> ஆமா.
போட்டு தின்னேன்.
கடவுள் நினைக்கிறது இல்ல தொழில், கடவுள் நினைக்கிறது இல்லை இல்லைங்கோ. எல்லாம் ஆண்டவன் நினைக்கப்படிதான் நடக்கும் முத்துக்குமார். நம்ம நினைச்சு என்ன நடக்கும்? ஒண்ணும் நடக்காது.
அந்த இரண்டு தரப்பும் இங்க உட்கார்ந்துருக்காங்க. ஒருத்தங்க வரதட்சணை பெரும் பிரச்சனையாக
இறைவன் கொடுத்த வரம் எல்லாமே அப்படிதானா? இறைவன் கொடுத்த வரம்.
இல்லை, குறைஞ்சிருக்குங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு இங்க பேசுறாங்க.
மனிதன் என்ன பாவம் பண்ணினா அதை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும் தோழியதான். வணக்கம் வணக்கம் அத்தாச்சி, சாப்பிட்டாச்சா? வாங்க யாதவு, வணக்கம். சாப்பிட்டாச்சி. நீங்க சாப்பிட்டீங்களா யாதவு? எப்படி இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம்.
உங்க வசதிக்கு உங்களால என்ன முடியுமோ அதை செய்யுங்க.
சொல்லாம நம்ம கிட்ட எதிர்பார்த்து ஒரு சார் ஒண்ணு அமைதியா இருக்கிறது சார். முதல்ல எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க சார். இதான் பொண்ணு இதான் பையன் அறிமுகத்தெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதி காப்பாங்க.
யாதவ் வணக்கம் அப்படிங்கிறாங்க சதக்கண்ணா. லைக்கு போட்டேன். ஓ அப்படியா யாதவ், லைக்கு போட்டீங்களா? நன்றி நன்றி.
என்னன்னு கேக்குறாங்க போல இருக்குன்னு பின்னாடில இருந்து சித்தியோ பெரியமாவோ யாரோ கிண்டி விடுவாங்க.
சாப்பிட்டாச்சா யாதவ்? என்ன சாப்பிட்டீங்க?
அப்படிங்கிற ஸ்பேஸ
போட்டேன். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாச்சா? Okay okay super.
உட்காந்துருப்பாங்க சார்.
Yadav வேற நிறைய போட்டோலாம் எடுத்து போடுங்க யாதவ். போட்டோ பட போட்ட போட்டோவே போடுறீங்க.
பொண்ணுக்கும் பார்த்து நகை போடுங்க. இப்படி நாசுக்காலாம் அவங்க பேச வேண்டாம். கௌரவம்னு சொல்லி ஒண்ணு கொண்டுட்டு வந்தாங்க.
மனிதன் பண்ண பாவம் கடவுள் இறைவன் சொல்லி எல்லோரும் ஏமாத்துறாங்க தோழி.
எங்களுக்காகலாம் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, இதுக்காக நீங்க
ஆமாப்பா, எல்லாம் அவரவர் நம்பிக்கை முத்துக்குமார். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். டிஎம்எஸ் பாடிய பாடல். அவர் கடவுள் வந்து மனுஷனா பிறந்தவர் தான், பிறந்துதான் தெய்வமா ஆவி இருக்கிறாங்க.
ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடுச்சு. அந்த ஸ்டேஜ்ல தான் வந்து கேட்கறாங்க. அதுவும் எப்படி கேட்கறாங்க?
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். டிஎஸ் டிஎம்எஸ் பாடிய பாடல். கரெக்ட் தானே பிரகாசம்?
நான் பார்க்கல, நான் கேட்கல, நாங்க அந்த மாதிரி எனக்கு இருந்தது ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணு நம்ம பண்ணல, என்ன ஒரு பதினஞ்சு செலவா போட்டேன், நம்ம அதை பெருசா
வணக்கம் சதக்கண்ணா, சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க யாதவு.
பண்ணிட்டு வந்தாங்க போயிடுச்சு. எக்ஸாம்பிள் மெஷர்மெண்ட் இருக்கு. ஆனா மருமகன் எவ்வளவு போட்டு வந்துருச்சு, மகளுக்கு எவ்வளவு செஞ்சேன் அப்படின்னு ஒரு கணக்கு கொடுத்து பணக்காரங்க ரெண்டு வேற வேற பிசினஸ், ரெண்டு வேற வேற பிசினஸ்ல இருந்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிசினஸ் வச்சு கொடுங்கன்ற மாதிரி ஒரு இதுலயே இருக்கு. அது வந்து பொதுவாகவே பணக்காரங்களுக்குள்ள அதுதான் பெரிய வரதட்சணை. பணக்கார பெண்கள் எப்படி இருக்கணுங்கிறத எப்படி
ஆதித்யா, நான் சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. அதாவது கண்டினியூஸாக யாருக்கும் பேனர் கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுத்த பேனரை அடிக்கடி ரிமூவ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம யூடியூப் வட்டாரங்களில் சொல்லப்படுற ஒரு விஷயம். அதனால தான் நான் வந்து சரி இருந்ததே ரெண்டு வாரத்துக்கு தான், ஒன்று உங்களுக்கு ஒன்று ராஜாய்க்கு, ஓகே எடுத்துக்கிட்டு இன்னைக்கு எடுத்துகிட்டு நாளை கொடுக்கலாம், இல்லை தேவைப்படும் போது கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பேனர் எடுத்தேன். யாருடைய கட்டாயமோ எதுவுமே எனக்கு கிடையாது. அப்போது நான் உங்கள் பேனரை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுக்கும்போது என்னாச்சுன்னா, நம்ம ராஜா வந்து எப்போ என் பேனரை எடுங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு ஒன்றும் புரியலை. ஓகே இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜாய்க்கு பேனர் கொடுத்தேன். திருப்பி வந்து நீங்கள் அந்த நேரம் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. நான் சொன்னதை நீங்கள் கவனிக்கலை போலுக்கு. திருப்பி நான் உங்களுக்கு பேனருக்கு எடுத்துகிட்டு சரி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்போ அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் அதை எப்படி புரிஞ்சுப்பி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியலை. நம்ம லைவில் எப்போவும் நிறைய நேரம் இருப்பீங்க, என் மேலே ஏதோ வருத்தத்தில் இருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது. இப்போவும் ஒன்றுமில்லை, நான் உங்களுக்கு பேனர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் எந்த கமெண்ட்டுமே போடவே இல்லை. என்னுடைய நல்ல நண்பர்கள், யூடியூப் சொந்தங்கள்லாம் என்னன்னு தெரில, இப்போ கொஞ்ச நாளாட்டே சின்ன சின்ன மனஸ்தாங்கள் மனஸ்தாபங்கள், நம்ம பேசுகிறது பிடிக்காமையா என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னை விட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் இதுக்காக ரொம்ப மன உளைச்சலில் தான் இருக்கேன். இதெல்லாம் யோசித்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்லன்னு தெரியலை.
நானூத்தி ஐம்பதுக்கு மேல போட்டாங்க. எந்த வருஷம் நடந்துச்சு? போன வருஷம் நடந்துச்சு. Coming back to my story, one month back I got married.
தயவு செய்து யாரும் என்ன தப்பாக மட்டும் புரிஞ்சிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் எல்லாரையுமே வந்து என்னுடைய உறவாட்டு தான் நான் வந்து நினச்சி லைவில் பேசிக்கிட்டு இருக்கிறது.